வணக்கம், நான் இசன் மாரூஃப். முந்தைய காணொலிய தொடர்ச்சியாக நம்ம பைத்தானுடைய பயன்பாடுகளும் அதன் கட்டமைப்புகளும் பற்றி நம்ம இந்த காணொலியும் பார்ப்போம். அடுத்த டொமைன் ஏரியா பார்த்தோம்னா IoT and embedded applications. Of course big டேட்டாவுடைய source வந்து இங்கேருந்து IoT வழியாக தான் நம்ம அப்சர்வ் பண்ண போகுது. அதோடைய கண்டினியூஸ் அப்ளிகேஷன் தான் நம்ம டேட்டா சயின்ஸ் மெஷின் லேர்னிங்கில் உபயோகப்படுத்த போகிறோம். அப்போது ஐஓடிலையும் IoT and embedded அப்ளிகேஷன்ஸ்லையும் இன்னைக்கு வந்து டாப் மோஸ்ட்டாக இருக்கிறது Python தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லலாம்னா Raspberry Pi. Raspberry Pi இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது இந்த Raspberry Piயோடைய மாடியூல் தான். இந்த மாடியூல்ன்றது நீங்கள் இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்துக்கலாம், ஒருத்தருக்கு கையில் Raspberry Pi வச்சிருக்காரு, என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சின்னதாக Raspberry Piக்குள்ளர Raspberry Pi packing ரொம்ப சின்னதாக மாடியூல் இருக்குது Raspberry Piக்கு. அப்போ அந்த Raspberry Piக்குள்ளார என்ன இருக்குது, நமக்கு நெட்வொர்க் போர்ட் இருக்குது, 4 USB board இருக்குது, HDMI board இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக வரல 2 HDMI board கூட கொடுக்குறாங்க. ஸோ அப்படி அதில் வந்து RAM வந்து 2 GBலேருந்து 8 GB வரைக்கும் இன்றைக்கி RAM Raspberry Pi version 4ல் வந்து 8 GB வரைக்கும் RAM offer பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் அதில் வந்து SD flash card இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் 64 128 GB flash memory வச்சுக்கிடலாம். நீங்கள் வந்து அதில் டிஃபால்ட்டாக வாங்கும்போது அவங்க வந்து ப்ரீலோடட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது Raspberry Piன்றது தான். இது Linux version of Linux தான் Raspberry Pi. அது OSL load பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கிறலாம். ப்ளஸ் நம்ம வந்து டைரெக்டாக நம்ம ஐடி ஹார்ட் டிஸ்கையும் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கு இப்போ நம்ம ஆக்சுவல் சிஸ்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் கனெக்ட் பண்ணுவீங்களோ அவ்வளவும் கனெக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து இதில் Robotics இல் ரொம்ப பிரதானமாக இதுதான் இப்போ இந்த மாடலை யூஸ் பண்ணுறாங்க. IoT ரிசர்ச்சில் ப்ரோட்டோடைப் டெவலப்மெண்ட்லேயும் ப்ரிலிமினரியாக யூஸ் பண்ணுறது இதுதான். Embedded applications, home automation, building automation, industrial automation, இது எல்லாத்துக்குமே வந்து ரிசர்ச் லெவலும் ப்ரோட்டோடைப் மாடலிங்கும் யூஸ் பண்ணுறது இதுதான். அப்போது எல்லா சென்சார்ஸும் இது கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஈவன் நம்ம அர்டினோ மாடியூலில் வந்து பயன்படுத்தினா கூட அதை வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய கோடிங் லெவல் மாடியூலாக வந்து நம்ம இந்த Raspberry Pi தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது இதனால் IoT, embedded applications, நம்முடைய Robotics, இண்டஸ்ட்ரியல் Automation, இது எல்லா டொமைன்லேயும் அதிகமாக பயன்படுத்துது இன்னைக்கு Python தான்.
இன்னொரு விஷயம் சொல்லணும் விட்டேன். இது வந்து முக்கியமாக வந்து எம்பெடட் அப்ளிகேஷன்ஸில் இப்போ இது Python பொறுத்த வரைக்கும் இது ஹை லெவல் லாங்குவேஜ். இப்போ எம்பெடட் அப்ளிகேஷன்ஸில் வந்து எஃபெக்டிவ் அண்ட் எஃபிஷியன்ட் IoT இதெல்லாம் வந்து எஃபிஷியன்ட்னு சொன்னாக்கா நம்ம சின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த டேரெக்டாக ஏன்னா அது அசம்பிளி லாங்குவேஜை இன்டெகிரேட் பண்ணி கம்யூனிகேட் பண்ண வேண்டிய கூடிய விஷயம். அப்புறம் எப்படி பைத்தானை பயன்படுத்துகிறாங்கன்னாக்கா பைத்தானில் எழுதக்கூடிய கோடு அது சியில் கம்பைல் ஆயிரும். அது சியில் கம்பைல் இருக்கிறதுனால இதுக்கு சி கம்பைல் கன்வெர்ட் பண்ணுறது ஈக்குவலண்ட் டேட்டா நீங்கள் சியில் கோடு எழுதுறதை விட இன்னும் எஃபெக்டிவாக சியில் கோடு எழுதுற அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ப்ளஸ் நம்ம வந்து அதில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும் சியில் நம்ம கோடு எழுதும்போது. இப்போ பைத்தான் எழுதும்போது கொஞ்சம் ஈஸியான லாங்குவேஜ், ஈஸியாக கோடு எழுதிடலாம். அப்போது ஈஸியாக அண்ட் எஃபெக்டிவாகவும் கோடு எழுதுறதுக்கு நமக்கு இந்த எம்பெட் சிஸ்டத்தில் நம்ம Python உபயோகப்படுத்துறதுனால நமக்கு அந்த பாசிபிலிட்டிஸ் கிடைச்சிடுது. அடுத்து நம்ம வர்றது Web Scraping. Web Scraping என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். வெப் ஸ்கிரேப்பிங்கிறது நம்ம ஆன்லைனில் அதுக்கு கீழே அந்த பாட்டம் லைனில் போட்டிருக்கேன் பாருங்கள். என்னன்னாக்கா நம்ம இது இருக்குது, சர்ச் இன்ஜின்ஸ் இருக்குது, நம்ம சர்ச் இன்ஜினில் சர்ச் பண்ணி வரக்கூடிய பேஜஸ் இருக்குது, ரிசல்ட் வருது. அது அந்த வெப்சைட் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனோம்னா அங்கே அதாவது நமக்கு வந்து ஒரு டேட்டா வேணும், some particular kind of datas வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து ஒரு நிறைய இப்போ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும், அதை எடுத்து நம்ம மார்க்கெட்டிங்காக வேண்டி அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொரு சைட்லேயும் போய் இப்போ பீப்புள் நேம் அண்ட் அட்ரஸ் எப்படி எடுக்கிறது, அப்போ அதை எடுக்கிறதுக்கான டூல் தான் வந்து அந்த டெக்னாலஜி தான் வந்து வெப் ஸ்கிரேப்பிங்னு சொல்கிறது. ஸோ அதே சமயத்தில் இதெல்லாம் பண்ணுறோம், நம்ம ஒரு இ-காமர்ஸ் போர்ட்டல் பண்ணுறோம், அதில் வந்து ப்ராடக்ட் நம்ம லிஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து ப்ராடக்ட் டேட்டா பேஸ் பில்டு பண்ணணுமே, எங்கேருந்து பில்டு பண்ணுறது? ஸோ ஆன்லைன் என்னென்னலாம் ப்ராடக்ட் இருக்குது, நம்ம புதுசாக வந்து உட்காந்து உட்காந்து டைப் பண்ண வேண்டாமே. ஆன்லைனில் தான் இப்போ அமேசான்லேயும் பல சைட்லேயும் வந்து டேட்டாஸ் ஆல்ரெடி லோடாகி கிடக்குது. நம்ம அதை வந்து டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்மக்கிட்ட அவைலபிள் ப்ராடக்ட்ஸை செக் அவுட் பண்ணி அதை டியூன் பண்ணி எடுத்து போட்டால் போதுமானது தானே. அவ்வளோ. அப்போ நம்ம எஃபெக்டிவாக நிறைய எலாபரேட்டாக எஃபெக்டிவாகவும் எலாபரேட்டாகவும் நிறைய டேட்டாஸை வந்து ஷார்ட் டைமில் கேதர் பண்ண முடியும் அப்படிங்கிறது பாசிபிளாக இருக்கும். அப்போ அந்த அதெல்லாம் வந்து இப்போ எங்கெங்கெல்லாம் இருக்குது, சர்ச் இன்ஜினில் போய் மேனுவலாக காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது மேனுவலாக. இன்ஸ்டெட் அதை வந்து ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதுக்கு இருக்கக்கூடிய ஆஃபர் பண்ணுற ஃப்ரேம் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணி அந்த வேலையை பண்ணுறதுக்கு பேர் தான் Web Scraping.
அப்போது நம்ம Web Scraping எங்கெல்லாம் ஒர்க் ஆகும்னா, இப்போ கூகுள் மாதிரியான சர்ச் இன்ஜினில் ஒரு ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட் வர ரிசல்ட்லேருந்து டேட்டா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். அதே போல் வர ரிசல்ட் ஒரு வெப்சைட், ஒரு பர்டிகுலர் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி வச்சு அதுக்குள்ளே உள்ள டேட்டாஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம், பர்டிகுலர் வெப்சைட்டில் உள்ள பர்டிகுலர் பேஜை ஓப்பன் பண்ணி. அதே போல் ஒரு கம்பெனி இன்ஃபர்மேஷன்ஸ் ஸ்டாட்டிக் வெப்சைட்டில் இருக்க கம்பெனி இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். அப்போ டேட்டா சார்ட் காமிக்கிறாங்கன்னா அந்த சார்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். ஆர்எஸ்எஸ் ஃபீடில் வருது இல்லையா, அந்த ஆர்எஸ்எஸ் ஃபீடில் இருக்கிற data, default of course HTML பேஜில் வரக்கூடிய டேட்டா. அதே போல் சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், லிங்க்டின்னு, இன்ஸ்டாகிராமு, பின்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா ஒரு சோஷியல் மீடியாவில் உள்ள டேட்டாவும் நம்ம எடுத்துகிட்டு Web Scraping பண்ண முடியும், நியூஸ் சோர்சஸையும் பண்ண முடியும். இப்படி இருக்கக்கூடிய பல வெப் பேஜஸ் இருக்கிற டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். Web Scraping அந்த டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி என்ன பண்ணும், அந்த டேட்டாவை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் டேட்டாவை கன்வெர்ட் பண்ணுவோம். அது ஸ்ட்ரக்சரல் டேட்டா வந்து it can be XML or CSV. அப்போ அதுக்கப்புறமா இப்போ XML CSVஆவோ இருக்குன்னு சொன்னால் நம்ம எதை நம்ம அப்படியே ஆஸ் it is export பண்ணி நம்ம வேறு ஏதாவது டேட்டாவில் இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆர் நம்ம இதோட கண்டினியூஷன் நமக்கு வந்து இப்போ சிஎஸ்வியை வந்து சிஎஸ்வி ஆர் XML வந்து டேட்டா பேஸில் லோட் பண்ணுறதுக்கான normal web applications, Geo application, எந்த அப்ளிகேஷனில் வேணாலும் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது. நம்ம கனெக்ட் பண்ணி ஒரு டேட்டா பேஸில் லோட் பண்ணால் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த ப்ராசஸ்க்காக வேண்டி என்னென்ன ஃப்ரேம் ஒர்க் இருக்குன்னு தான் இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அதில் ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான் Selenium, lxml, MechanicalSoup, BeautifulSoup, Request, இதெல்லாம் தான் லைப்ரரிஸ் இருக்குது. ஸ்கிராப்பின்றது லைப்ரரிஸ்ன்றதை தாண்டி ஃபுல் ஃப்ளெஜ்டு ஃப்ரேம் ஒர்க்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வெப் ஸ்கிராப்பிங்கே ஃபுல்லாக A to Z பண்ணக்கூடிய அது அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ண முடியுங்கிற லெவலுக்கு இருக்கிறது தான் Scrapy. ஸோ ரெக்வெஸ்ட்ன்றது ப்ரிலிமினரியாக நம்ம எந்த ஒரு BeautifulSoup, MechanicalSoup எதை யூஸ் பண்ணனாலும் அது தேவைப்படுற ஒரு விஷயந்தான் ரெக்வெஸ்ட்டு. ஸோ lxml தான் நம்ம XML CSV கன்வர்ஷனுக்கு யூஸ் பண்ணுற மெயினான லைப்ரரி. நேர பற்றாக்குறையின் காரணமாக நம்ம இந்த காணொலியை இதோடு நிறுத்திக்குவோம். மீதமுள்ள பயன்பாடுகளையும் கட்டமைப்புகளையும் நம்ம இன்னொரு நாள் இன்னொரு காணொலியில் காண்போம். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.